வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிகைப்பூ செடி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மல்லிகைப்பூ செடி வந்து நம்மள்ட்ட வந்து இப்போ நாலு மாத பதியம் ரெடி ஆயிருச்சு, இளம் பதியம். இந்த செடி வந்து நாங்கள் எப்படி உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ தான் இது. நிச்சயமாக இந்த மல்லிகைப்பூ செடி சார்ந்து இருக்க அனைவருக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பொறுமையாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ, மல்லிகைப்பூ பூ சார்ந்த அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த செடி எப்படி உற்பத்தி பண்ணுறோங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ மூலியமாக காட்டிடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட்டு கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவும் பொழுதுபோக்கு வீடியோவும் போடுவோம். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். செடி எப்படி வேறு இருக்குன்னு பாருங்கள். நாலு மாதம் பதியம், எல்லாம் பதியம் தான், முத்தின பதியம்லாம் கிடையாது. இதையும் விரும்பி கேட்குறாங்க. இப்போ இந்த நிலத்தை எப்படி ரெடி பண்ணுறோம் பார்ப்போம் வாங்க. முதல்ல நிலத்தை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜேசிபி வச்சு கீழே உள்ள மண்ணை மேலே போட்டு, மேலே உள்ள கீழே மண்ணை கீழே போட்டு அதை வச்சு பரசுவோம் பாருங்கள். அது பரசுனதுக்கப்புறம் அடுத்தாப்புல வந்து நான் ஆளுங்கெல்லாம் நின்று இந்த பலகை வச்சு அந்த சமமாக அந்த வந்து அந்த நிலத்தை வந்து ஒரே மாதிரியாக சமமாக்குறதுக்கு இது போல் பலகை வச்சு நாங்கள் ரெடி பண்ணுவோம். அப்போ தான் நிலம் சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓசெல்லாம் மிதித்து தண்ணி விட்டுருவோம். அந்த நிலத்தில் தண்ணி நல்லா விட்டு நல்லா ஈரம் வர்ற வரைக்கும் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பெல்லாம் ஊண்டி செட்டு ரெடி பண்ணுவோம். செட்டுக்கெலாம் நம்ம பதி பதியமாக நட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வேலைப்பாடு இருக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் க கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதில் எவ்வளோ வேலைப்பாடு இருக்குன்னு பாருங்கள். இதுபோல் நாங்கள் கம்பு ஊண்டுவோம். அதன் மேலே ம கம்பு வச்சு கட்டுவோம். அதுக்கப்புறம் அந்த கம்பை ஊண்டி கம்புக்கு மேலே நல்லா குறுக்கு குறுக்க கம்பு போட்டு கட்டுவோம். அதில் வந்து தென்னை ஓலை போடுறதுக்காக வேண்டி நாங்கள் ஃபுல்லாக கம்பு வச்சு கட்டிடுவோம் மேலே. அதுக்கப்புறம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தென்னை ஓலையை ஏற்றுவோம் மேலே. இந்த தென்னை ஓலையெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஏன்னா நமக்கு வந்து அதிகமான யூஸ் இருக்குது. இதுக்குமே எங்கள் ஊரில் ரொம்ப கிராக்கி தான். எல்லாருமே மல்லிகைப்பூ பதியம் போடுறவங்களுக்கு இந்த தென்னை ஓலை வந்து ரொம்ப கிராக்கி தான். நாங்கள் வந்து ஒரு ஓலை பத்து ரூபாய்க்கு மேலே கொடுத்தோம் அவங்க நம்ம தோட்டத்துக்கு வந்து சேர்றதுக்கு. இந்த கம்புமே வந்துக்கிட்டு ஒரு அமௌண்ட் வந்துடும். மேலே வச்சு கட்டுற கம்பு, இதுக்கு கூலி, இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு செலவாகுதுங்கிறதையும் பாருங்கள். இந்த வீடியோவை நல்லா கவனித்து பாருங்கள். இந்த லொக்கேஷன்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த தென்னை ஓலை ஃபுல்லாக ஏற்றியாச்சு.
அதுக்கப்புறம் வந்து பதியம் வெட்டிட்டு வந்தாச்சு நாங்கள். இந்த பதியம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பூ உள்ள பதியமாக தான் பார்த்து வெட்டுவோம். நீங்கள் பாருங்களேன், சும்மா ஏனோ தானோ வெட்ட மாட்டோம். இந்த பூ எப்படி பார்த்தாலும் இந்த தோட்டக்காரர் வந்து எங்கள்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, என்ன ஒரு மாதம் போச்சுன்னா நான் இவ்வளோக்கு விற்றுருவேன் பூ, அவ்வளோக்கு விற்றுருவேன், இத்தனை லட்சத்துக்கு விற்றுருவேன், இத்தனை ஆயிரத்துக்கு விற்றுருவேன்னு சொல்லுவாப்புல. இந்த பூவுக்கும் சேர்த்து தான் நாங்கள் ப பணம் கொடுத்து வெட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே பூ இருக்கும். நிச்சயமாக பூ இருந்தால் தான் எங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் நாங்கள் அந்த பதியத்தையே வெட்டிட்டு வருவோம். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் கவனித்து பாருங்கள், பூ இருக்கும். நாங்கள் புதுசாக போடுற பதியத்தில் பந்தலுக்குள்ளே பூ பதியம் வந்துருச்சுன்னா பூ இருக்காது. ஆனால் நாங்கள் வெட்டிட்டு வரும்போது நிச்சயமாக அதில் பூ இருக்கும். எந்த பதியமாக இருந்தாலும் பூ இல்லாத பதியமாகவே வச்சுருக்க மாட்டோம். நாங்கள் நல்லா கவனித்து தான் வெட்டுவோம். அதை வந்து பாருங்கள், நிச்சயமாக பாருங்கள். ஆறு அரும்பு, ஒம்பது அரும்பு, பதினஞ்சு அரும்பு, பத்து அரும்பு இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாம் எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள்.
நம்புற மாதிரி பார்க்கணும்.
எந்த ஒரு கிளையிலையும் பூ இல்லாமல் மட்டும் இருக்காது. அத்தனை கிளையிலையும் பூ இருக்கும். அதுவும் கொஞ்சம் நஞ்ச பூ இருக்காது, பத்து பூ பதினஞ்சு பூ வச்சுருக்கோம். அதனால் கவனித்து பாருங்கள்.
விற்கிறானா இல்லையா?
பார்த்துட்டிங்களா? அடுத்து இப்போ இந்த பதியத்தை எப்படி நாங்கள் நடுறோங்கிறதையும் பாருங்கள். நிலத்துல
ரெண்டு பேரும் வச்சுக்கிறோம்.
ஃபுல்லாக வெட்டிக்காந்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக பதியம் தான். இதில் எல்லாத்துலேயுமே பூ இருக்கும். அந்த பூவுக்கும் சேர்த்து தான் நாங்கள் கண்டிப்பாக காசு கொடுத்துருப்போம். நிச்சயமாக ஒரு விவசாயி வந்து தாச்செடி வச்சுருக்கோம் வந்து சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. அதுங்க இவ்வளோ பூவோடு அறுத்துட்டு போகணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மாதத்துலேயே அவங்க வந்து ஒரு அளவு சம்பாரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு உண்டான காசை நாங்கள் கொடுத்து தான் அந்த பதியத்தை அறுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த பதியம் எப்படி நடுறோங்கிறத கவனிங்க. இது போல் ஒடிச்சு தான் நாங்கள் நடுறோம். நட்டு முடிச்சிட்டாச்சு பாருங்கள். நட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த பக்கம், இந்த பக்கம் நட்டு முடிச்சாச்சு பாருங்கள். எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள். அவர் நட்டுக்கிட்டே வராரு. எவ்வளோ அரும்பு இருக்குங்கிறதையும் பாருங்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட பொம்பளை ஆளுங்களே ஒரு இருபது முப்பது பொம்பளை ஆளுங்களும் நடுறாங்க. அவங்களாம் க்ளோஸாக காட்ட முடியாதுல்ல பொம்பளை ஆளுங்கனால. அதனால் ஆம்பளை ஆளுங்க பதியம் நடுறதை மட்டும் நாங்கள் காட்டியிருக்கோம். பொம்பளை ஆளுங்க தனியாக அங்கிட்டு பதியம் நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மல்லிகை விவசாயிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மல்லிகை பூச்செடி உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் உங்களோட சப்போர்ட்டை நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். இது போல் தான் நாங்கள் பதியம் நடுறோம்.
அது உன்னுடைய இது உன்னுடைய சாய்ஸ்.
பார்த்துக்கிட்டிங்களா?
அதே சொல்ல நாலு மணிக்கு உள்ள போவோம். சூரியனும் சந்திரனும் ஒன்றா உட்காந்து நிற்கிறாங்க. நாலு மணிக்கு மேலே வெளிச்சம்.
இந்த யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சேர்ந்து. அதில் இவர் ஒரு ஆள்.
இவர் ஒரு ஆள், இவர் ஒரு ஆள். இந்த நான் அப்புறம் வந்து இந்த தண்ணி பாய்ச்சறவங்க ஒருத்தர் நிற்கிறாரு. இந்த பார்த்துக்கிற மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தான் இந்த சேனலே நாங்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இந்த பதியை நட்டு ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள் செடியில். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆனதுக்கப்புறம் உள்ள வீடியோ. நாங்கள் வந்து நாலு மாதமாக அந்த வீடியோ சிறுக சிறுக எடுத்து சேர்த்துருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் ஒரு முக்கியத்துவம்னா, நாங்கள் நாலு மாதமாக பொறுமையாக அந்த வீடியோ எடுத்து சேர்த்து வச்சு மொத்தமாக உங்களுக்கு வந்து நாங்கள் போடுறோம். எல்லாத்துலேயும் பூ இருக்குது பாருங்கள். எதுவும் ஒன்று ரெண்டு பூவில் எல்லாமே பெரிய பெரிய பூ, ஒரு பத்து பூ, பதினஞ்சு பூ, அஞ்சு பூ இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இந்த அழுகல், அதாவது செடி வந்து கொஞ்சம் அழுகல் கொடுக்கும் ஒரு சில இடங்கள், அது ஒரு நோய் மாதிரி பரவும். அதை வந்து நாங்கள் கவனி கவனித்து அதையும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். அப்போ தான் வந்து செடியில் வந்து பரவாமல் இருக்கும். இந்த பாருங்கள், வேர் ஒன்று ஒன்று வந்துருச்சு பாருங்கள். இந்த அதான் அழுகல், அந்த வெள்ளை வெள்ளையாக தெரிய பற்றியில் அதான் அழுகல். அதுலேயும் வேலு வந்திருக்கு. நாங்கள் ரொம்ப மைன்யூட்டாக கவனித்து தான் இந்த விவசாயத்தை பார்க்குறோம். அந்த அந்த செட்டில் தான் இருக்குது பதியம் இல்லைன்னா ரெடியாகி வெளியே வரல. இந்த ஒரு மூணு மாதம் கழித்து நாங்கள் செட்டை பிரித்து எடுத்துருவோம் எல்லாத்தையும். பதியம் ரெடி ஆயிடுச்சுன்னா மூணு மாதம் கழித்து செட்டை பிரித்து எடுத்துருவோம். இது மூணு மாதம் ஆச்சு. இதில் எந்த அளவுக்கு துளிர் இப்போ வந்திருக்குங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். மூணு மாத பதியத்தில் எந்த அளவுக்கு துளிர் இருக்குங்கிறதையும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதான் நம்ம ஆரம்பத்திலே இருந்து இந்த ஒரே இடத்த தான் நம்ம வீடியோ எடுத்தோம். நம்ம வந்து ஒவ்வொரு டயத்துக்கும் போய் வேறு வேறு ஏரியாவில வீடியோ எடுத்து ஒரே டைம் தான் வீடியோ. வேணால் அந்த வீடியோ நல்லா கவனிச்சு பாருங்கள். ஆப்போசிட்டில் ஒரு காம்பவுண்டு செவர் ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்லேயும் அந்த வீடியோவில் அந்த செவர் இருக்கும், இப்போயும் அந்த வீடியோவில் அந்த செவர் இருக்கும். ஆரம்பிச்சதுலேருந்து அந்த வீடியோவில் அந்த செவர் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த செவரை தான் நான் சொல்கிறேன். சைடில் போது பாருங்க ஒரு ஒயிட் கலர் செவர், இந்த செவரை தான் நான் சொல்கிறேன். நான் வீடியோ பாருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து முடிச்சாச்சு. அந்த பதியம்லாம் எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நாலு மாதம் கழிச்சு எடுத்துட்டோம். எடுத்து தான் தண்ணியில் நனைச்சி வெளியாக்கிட்டு இருக்கோம். மல்லிகைப்பூ செடி வேணுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். மல்லிகைப்பூ செடி நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது. இளம் பதியம் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.